பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
பட்டக்கா, எத்தனை ஆடுகள் வச்சிருக்கீங்க?
மொத்தம் 8 பெட்டை ஆடுகளும் 4 குட்டிகளும் இருக்கு வெண்பா. வெண்பா, அதுகளை பத்திரமா பாத்துக்கோ என்ன?
நான் உங்க ஆடுகளை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
ஏங்கா பட்டக்கா, என்ன இப்படி திடீர்னு ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லுறீங்க? இது நல்லாவா இருக்கு? வீடு ஆடு மாடு தோட்டம்னு வாழ்ந்துட்டு இருந்தீங்க, அம்புட்டையும் விட்டுப்புட்டு ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்றீங்களே, போங்கக்கா நீங்க.
நான் என்ன பண்றது முத்தழகு, சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படி அமைஞ்சு போச்சு. வீட்டை பூட்டு போட்டு பூட்டிட்டு போலாம், இல்ல வாடகைக்கு விட்டுடலாம். ஆனா ஆடு மாடுகளை அப்படி விட்டுட்டு போக முடியுமா சொல்லு? அன்பா பாசமா வளர்த்த ஆடு மாடுகளை அப்படி விட்டுட்டு போகவும் முடியல, வித்துடவும் முடியல முத்தழகு. அதான் மாடுகளை உங்ககிட்டயும் ஆடுகளை வெண்பா கிட்டையும் விட்டுட்டு பாத்துக்க சொல்லலாம் முடிவு செஞ்சேன். ஏன் முத்தழகு, என் பாசமான மாடுகளை நீ பாத்துக்கிறதுல எந்தவித கஷ்டமும் இல்லையே உனக்கு?
அக்கா, என்ன இப்படி கேட்டுப்புட்டீங்க? எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. உங்களை பிரிஞ்சு அதுகளும் அதுகளை பிரிஞ்சு நீங்களும் மனசு வருத்தப்படுவீங்களேன்னு தான் எனக்கு வேதனையா இருக்கு பட்டக்கா.
என்ன பண்றது முத்தழகு, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு சூழ்நிலையை அனுசரிச்சு தானே போகணும். சரி, அதை விடு. கால்நடைகளுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதேனும் வேணும்னா நம்ம மருதாணியை கேளுங்க, கண்டிப்பா விவரம் கிடைக்கும் முத்தழகு.
பட்டக்கா, அது சரி, ஏதோ தாது உப்பு கலவை கொடுக்கணும்னு கேள்விப்பட்டேன். ஏங்கா, நம்ம கால்நடைகளுக்கும் அதை கொடுக்கணுமா என்ன?
கண்டிப்பா வெண்பா.
ஏங்கா, உப்பு சாப்பிட்டாலே தண்ணி தாகம் அதிகமா எடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிட்டுது. இப்போ இந்த தாது உப்பு கலவைய குடுக்கணுமாக்கா?
என்ன முத்தழகு இப்படி ஒரு கேள்வியை கேட்டுப்புட்ட?
எந்த விஷயத்த நம்ம செஞ்சாலும் தெளிவா திறம்பட செய்யணும். சரி சரி, உன் கேள்விக்கு முதல்ல விவரங்களை தெரிஞ்சுப்போம், அப்புறம் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும்.
அக்கா, ஏதோ விவரம்னு சொல்றீங்களே, என்ன விவரம்க்கா?
வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவை உற்பத்தி மற்றும் பயன்பாடுகள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் ஆ. ரூபா நந்தினி அவங்க இந்த பதிவுல விவரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை கேளுங்க, அப்புறம் உங்க
பெருமக்களே அனைவருக்கும் வணக்கம். வட்டாரத்திற்கு ஏற்ற தாது உப்பு கலவை அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். நாம் கறவை மாடு வளர்ப்பில் பார்த்தோன்னா தாது உப்பு கலவை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. தாது உப்புனா என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்கலாம். தாது உப்பு அப்படிங்கிறது விலங்கினமாகட்டும் இல்லை நம்ம மனிதனாகட்டும் நம்மளுடைய உடல் வளர்ச்சி, நம்ம தசை, நரம்பு இதனுடைய செயல்பாடுகள் இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது இந்த தாது உப்பு தான். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நடக்கிற வளர்ச்சிதை மாற்றம், அப்புறம் நம்ம உயிர் அணுக்கள் செயல்படுறதுக்கு இது எல்லாத்துக்குமே இந்த தாது உப்பு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஆனால் இந்த தாது உப்பு அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கனிமம். இது தாவர மூலப்பொருட்களில் இருந்தோ இல்லை விலங்கு மூலப்பொருட்கள் இருந்தோ கிடைக்குமானா சிறிதளவு கிடைக்கும். அதனால் நாம் தனியாக இந்த தாது உப்புக்களை கறவை மாடுகளுக்கு ஊட்டச்சத்தாக கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கறவை மாடு வளர்ப்பில் இந்த தாது உப்புக்கள் அந்த கறவை மாடுகளுக்கு எதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா அது சாப்பிட்ற தீவனம் மூலமாக கிடைக்கலாம், இல்லை தீவன புற்கள், உலர் தீவனம், இந்த மாதிரி தீவனங்கள் மூலமாக தான் கால்நடைகளுக்கு தேவையான தாது உப்புக்கள் கிடைக்கிறது. பெரும்பாலான விவசாயிகள் கறவை மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டு தான் வளர்க்குறீங்க. அப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்கும்போது அந்த கறவை மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற புல் அந்த நிலத்தில் எவ்வளோ தாது உப்பு இருக்குது, அது உண்மையிலேயே அது உடம்புக்குள்ளே செரிமானம் ஆகி ரத்தத்தில் எவ்வளோ தாது உப்புக்கள் உறிஞ்சப்பட்டு அந்த கறவை மாடுகளுக்கு முழுமையாக கிடைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நாம் பார்த்தோம்னா அதனுடைய தேவைக்கும் குறைவான அளவில் தான் தாது உப்புக்கள் தீவன புல் மற்றும் தீவனம் மூலமாக கிடைக்கிறது. சரி, இந்த தாது உப்பு இவ்வளோ முக்கியமானதாக இருக்கே, அதனுடைய குறைபாடுகள் வந்தால் அது நிறைய அறிகுறிகளை காட்டும்ல, அதை வச்சு நாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இந்த தாது உப்பு குறைபாடு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளை ஒரு மாடு காமிக்கணும்னா ரொம்ப நீண்ட நாட்கள் எடுத்துக்கும். அறிகுறிகளை காட்டுறதுக்கே ரொம்ப நீண்ட நாட்கள் எடுத்துக்கும். அதுக்கப்புறமா அந்த அறிகுறிகள் மூலமாக அதனுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும், அதனுடைய இனப்பெருக்கை தன்மை குறைஞ்சிருக்கும்.
இந்த தாது உப்புக்களை ஊட்டச்சத்துக்களாக அதுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா அதுக்குள்ளேயே ஒரு வருஷம் 2 வருடங்கள் கடந்து போயிருக்கும். அதனால் நமக்கு ஏற்படுற பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு கறவை மாடு வளர்ப்பில் நாம் லாபம் பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு கன்று எடுக்கணும். இப்போ இந்த தாது உப்பு குறைபாடுனால கறவை மாடுகள் சினைப்பருவ அறிகுறிகளை காட்டுறத தள்ளி போகும், சினை ஆகிறதும் தள்ளி போகும். அந்த மாதிரி சமயங்களில் நம்மளால் வருடத்திற்கு ஒரு கன்று அப்படிங்கிறது எடுக்க முடியாது. அப்போ நம்ம பண்ணையினுடைய பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நாம் கறவை மாடுகளுக்கு கொடுக்குற தீவன முறைகளில் இந்த தாது உப்பு ஊட்டச்சத்துக்களை தீவனத்தோடு தினமும் வழக்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கடைபிடிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. தாது உப்பு குறைபாடுனால வர மற்ற அறிகுறிகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மாடு மண் சாப்பிட ஆரம்பிக்கும், மாட்டுக்கு பசியே எடுக்காது. அப்புறம் பால் காய்ச்சல் போன்ற நோய்கள் கூட ஏற்படும். இந்த தாது உப்புக்கள் கால்நடைகளுக்கு தேவையானது அப்படின்னா ஒரு 22 கனிமங்கள் இருக்குது. அதை 2 வகையாக பிரிக்கிறாங்க. 100 ppm அளவுக்கு அதிகமாக தேவைப்படுற கனிமங்களை அதிகமாக தேவைப்படும் கனிமங்கள்னும், அதுக்கு குறைவான அளவில் தேவைப்படுற கனிமங்கள் அப்படின்னும் இரு வகையாக பிரிக்கிறாங்க. தேவைப்படுறது என்னவோ ரொம்ப குறைவான அளவு தான். ஆனால் அந்த கொஞ்சோண்டு கனிமங்களையும் கறவை மாடுகளுக்கு தினமும் கொடுக்காமல் விட்டுவிட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் செலவு செய்து அந்த கறவை மாடுகளுக்கு தவிடு புண்ணாக்குன்னு தீவனம் அளிக்கிறீங்க இல்லையா, அதில் இருக்க எல்லா ஊட்டச்சத்துக்களும் முழுமையாக செரிக்கப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு இரத்தத்தில் கலந்து கறவை மாடுகளுடைய பால் உற்பத்தியவோ இனப்பெருக்க திறனையோ அதிகரிக்கணும் அப்படின்னா நாம் இந்த குறைவான அளவில் கனிமங்களை தினமும் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தினமும் கறவை மாடுகளுக்கு இந்த தாது உப்பு கலவையை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். சரி, மிகவும் முக்கியமாக தேவைப்படுற கனிமங்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இரும்புச்சத்து, அயோடின், துத்தநாகம், தாமிரம், மேங்கனீஸ், கோபால்ட், சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அப்புறம் பாஸ்பரஸ் சத்து மற்றும் பொட்டாசியம் சத்து போன்றவை. இதில் துத்தநாகம் தாது உப்பு பார்த்தீங்கன்னா இதன் குறைபாடுனால கருத்தரிக்கிறது குறைஞ்சு போய்டுறது, கால் குழம்புல புண்ணு வரும், பால் உற்பத்தி குறைஞ்சிடும், உடம்புல ஏதாவது காயம் வந்துச்சுன்னா கூட அது சீக்கிரமாக சரியாகாது. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நாம் துத்தநாகம் சத்து, அதாவது ஜிங்க் அப்படிங்கிறத வந்து கறவை மாடுகளுக்கு தினமும் கொடுத்துட்ருக்கணும். ரொம்ப சிறிய அளவில் தான், ppm அளவில் தான் கொடுக்குறோம். ஆனால் தினமும் கொடுத்துட்ருக்கணும். அது குறைபாடாக இருந்துச்சுன்னா சினைப்பருவ அறிகுறிகளை மாடு காட்டுறது தள்ளி போகும். இல்லைன்னா சினைப்பருவ அறிகுறிகளை காட்டுறதே குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் சினப்பருவ அறிகுறிகளை மாடு காட்டினாலும் அது கருமுட்டை வெளியே வந்துச்சுன்னா தான் நீங்கள் சென ஊசி போடும்போது கருத்தரிக்கும் மாடு. ஆனால் இங்கே கருமுட்டை வெளியே வரதே தாமதாகும் இந்த துத்தநாகம் தாது உப்பு குறைபாடாக இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் கரு கலைஞ்சிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி, கன்றுக்குட்டி ஈனும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்கும். சில சமயம் கன்றுக்குட்டி இறந்தே பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே துத்தநாகம் தாது உப்பு குறைபாடாக இருந்துச்சுன்னா வரும். தாமிர ஊட்டச்சத்து குறைபாடு ஆனாலும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த சோகை போன்ற நோய்கள் கூட ஏற்படும். தாது உப்பு குறைபாடு அப்படிங்கிறது கறவை மாடுகளுக்கு எப்படி வருது, எதனால் ஏற்படுது அப்படின்னா, நாம் கறவை மாடுகளுக்கு தீவன புல் கொடுக்குறோம். அந்த தீவன புல் வளர்கின்ற மண், அதாவது நிலம், அதில் எந்த அளவுக்கு தாது உப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தாது உப்பு மண்ணிலிருந்து தீவன புல்லுக்கு வருது. அந்த தீவன புல்லை தீவனமாக எடுக்கிற கறவை மாடுகளுக்கு தாது உப்புக்கள் கிடைக்குது. அப்படின்னா நிலப்பரப்பில், அதாவது மண்ணில் இருக்கிற தாது உப்பு கறவை மாடுகளுக்கு தீவன புல் மூலமாக கிடைக்குது. இந்த தாது உப்பு குறைபாடுகளை பற்றி கணக்கெடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் பொதுவாக பாஸ்பரஸ் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. அதுக்கு அடுத்து துத்தநாகம் குறைபாடு இருக்குது. அதுக்கப்புறம் சுண்ணாம்பு சத்து, தாமிரச்சத்து, மேங்கனீஸ் ஊட்டச்சத்து போன்றவைகள் குறைபாடு வந்து அதிகமாக நம்ம தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பில் இருக்குங்கிறத ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, கால்நடைகளுடைய இரத்த மாதிரிகளில் இந்த தாது உப்புக்களுடைய அளவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நிலப்பரப்பில் இந்த தாது உப்புக்கள் குறைவாக இருந்துச்சுன்னா அந்த நிலப்பரப்பில் வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளுடைய இரத்த மாதிரிலையும் இந்த மாதிரி தாது உப்புக்களுடைய அளவு குறைவாக தான் இருக்குது. நாம் கொடுக்கின்ற தீவன புல்ல சில தாது உப்புக்கள் அதிகமாகவும் சில தாது உப்புக்கள் குறைவாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாமிரம், துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் பொதுவாக தீவனப் பொருட்களில் குறைவான அளவில் இருக்குது. ஆனால் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த இரும்புச்சத்து மற்ற கனிமங்களோடு வினை புரிந்து குறைவான அளவில் இருக்கிற தாமிரம் மற்றும் துத்தநாகம் ஊட்டச்சத்துக்களோட சேர்ந்து வினை புரிந்து அந்த ஊட்டச்சத்துக்களை கறவை மாடுகள் ரத்தத்தில் முழுசாக உறிஞ்ச விடுறதில்ல. அதனால் இந்த தாது உப்புக்கள் குறைபாடு பொதுவாக கால்நடை வளர்ப்போரால் அடையாளப்படுத்தப்பட முடியுது. எனவே கால்நடை வளர்ப்போர் இந்த தாது உப்புக்களை தினமும் கொடுக்கறதுனால ஏற்படுற செலவினை குறைப்பதற்காக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி மூலமாக வட்டாரத்திற்கு ஏற்ற தாது உப்பு கலவைன்னு தயாரிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியாக பார்த்தோம் அப்படின்னா அதில் எந்த தாது உப்பு குறைவாக இருக்கோ அந்த தாது உப்புக்களை ஒரு கலவையாக தயாரித்து 4 வகையான வட்டாரத்திற்கு ஏற்ற தாது உப்பு கலவை அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் முதல் வகை தாது உப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நம்ம கோயமுத்தூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், சிவகங்கை, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்சி, திருவாரூர், திருவண்ணாமலை, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் இருக்கிற விவசாய பெருமக்கள் இந்த டைப் 1 வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவையை பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குது, தாது உப்பு சத்துக்கள் இருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம், துத்தநாகம் மற்றும் கோபால்ட் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதே மாதிரி டைப் 2 அப்படின்னு தாது உப்பு கலவை இருக்குது. அதை எந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாய பெருமக்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், திருநெல்வேலி, விழுப்புரம், வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இதில் எந்த வகையான ஊட்டச்சத்தெல்லாம் இருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ் சத்து, தாமிரம், துத்தநாகம் மற்றும் கோபால்ட் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதே மாதிரி டைப் 2 தாது உப்பு கலவை அப்படிங்கிறது நம்ம கடலூர், நீலகிரி, கரூர், கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், தேனி மாவட்டத்தில் இருக்க விவசாய பெருமக்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த நிலப்பரப்பில் எந்த தாது உப்புக்கள் குறைவாக இருக்கோ அதை மட்டும் கலந்து நம்ம இந்த வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவையாக கொடுத்துருக்காங்க. நான்காவது வகையான வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவைன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் 5 தாது உப்புக்கள் இருக்குது. கால்சியம், சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், தாமிரம் மற்றும் கோபால்ட் போன்ற தாது உப்புக்கள் இருக்குது. இதை மொத்தம் 3 மாவட்டத்தில் இருக்கவங்க புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் இந்த மாவட்ட விவசாய பெருமக்கள் பயன்படுத்தலாம். பொதுவாக இந்த வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவையை நாங்கள் குறைவான பால் உற்பத்தி கொடுக்குற கறவை மாடுகளுக்கு தான் பரிந்துரைக்கிறோம். நம்ம கறவை மாடு 20 லிட்டருக்கு மேலே பால் கறக்குது அப்படின்னா நாம் இந்திய தர கட்டுப்பாட்டு மையம் பரிந்துரைக்கிறபடி இருக்கிற தாது உப்பு கலவைகளை தான் கொடுக்கணும். அதாவது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பொதுவான தாது உப்பு கலவையும் இருக்குது. உங்கள் கறவை மாடு அதிகமான பால் உற்பத்தியில் இருக்குது, 20 லிட்டருக்கு மேலே கறக்குது அப்படின்னா அந்த தாது உப்பு கலவையை பயன்படுத்துங்க. குறைவான அளவில் பால் உற்பத்தி கொடுக்குற மாடுகளுக்கு நீங்கள் தினமும் கொடுக்குற தாது உப்புக்கான செலவினை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நாம் இந்த வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவையை பயன்படுத்தலாம். இந்த தாது உப்பினுடைய விலை வந்து ரூபாய் 65. ஸோ இந்த தாது உப்பு கலவையை நாம் பயன்படுத்தி அதிக உற்பத்தி பெற்று பலனடையணும் அப்படின்னு விவசாய பெருமக்களை கேட்டுக்கிறோம்.
என்ன வெண்பா, முத்தழகு, வட்டாரத்திற்கேற்ற தாது உப்பு கலவை உற்பத்தி மற்றும் பயன்பாடுகள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் ஆ ரூபா நந்தினி அவங்க எம்புட்டு அருமையா விவரங்களை சொன்னாங்க, கேட்டீங்களா? தாது உப்பு கலவைய எப்படி கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு இப்ப புரியுதா உங்களுக்கு?
நல்லாவே புரியுதுக்கா. அற்புதமால விவரங்களை எடுத்து சொல்லிப்புட்டாங்க.
ஆமா வெண்பா, கண்டிப்பா இந்த தகவல்களை நல்லபடியா பயன்படுத்தி கால்நடைகளை பத்திரமா பாத்துக்கிறேன்க்கா.
முத்தழகு, எனக்கு அதுல ஒரு சந்தேகமும் இல்ல. நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என் செல்வங்களை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிடுறேன் புள்ள.
ஏங்கா அதை என்கிட்ட சொல்லணுமா சொல்லுங்க? நாம எல்லாம் ஒன்னா இல்லையேன்னு தான்க்கா எனக்கு இப்ப குறையாவே இருக்கு.
முத்தழகு, நம்ம உடல் நலம் பெற நீரை சுருக்கி நெய்யை உருக்கி மோரை பெருக்கி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதுபோல நம்மோட மனம் நல்லா இருக்க வருவதை ஏற்று குறைகளையும் வருத்தத்தையும் குறைச்சு மகிழ்ச்சியை பெருக்கி வாழணும் புள்ள.
அக்கா, அதுதானே வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அப்படின்னு தானே சொல்ல வர்றீங்க?
ஆமா ஆமா, என்னடா அக்கா இன்னும் கருத்துக்களை சொல்லலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சொல்லிட்டாங்கப்பா, சொல்லிட்டாங்க.
ஆத்தாடி, நான் கிளம்புறேன்பா.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
வீட்டு தோட்ட வேளாண் காடுகள். வீட்டு தோட்ட வேளாண் காடுகள் ஒரு வகையான நில பயன்பாடு திட்டமாகும். இந்த திட்டம் நம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுடன் மாறுபட்ட தட்பவெட்ப நிலை மற்றும் சுற்றுச்சூழல் மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் வேளாண் காடுகள் உற்பத்தியை அதிகப்படுத்துவதுடன் மண் வளத்தை பெருக்குதல், மண் பாதுகாப்பு, ஊட்டச்சத்து சுழற்சி, மைக்ரோ காலநிலை மேம்படுத்துதல், கரிமம் கிரகித்தல் திறன், உயிர் வடிகால் மற்றும் பல்வேறு வகையான உயிரினங்கள் பாதுகாத்தல் போன்ற பல்வேறு பணிகளை செய்கிறது. வீட்டு தோட்ட வேளாண் காடுகள் என்பது பல்வேறு பயன்பாடுகளை கொண்ட மரங்கள் மற்றும் பழமரங்கள், குறுகிய கால பயிர்கள் முதல் நீண்ட கால விவசாய பயிர்கள் வரை கால்நடைகள் ஆகியவற்றை வீட்டு தோட்டங்களில் வேலிக்குள் நிர்வகிக்கும் முறையாகும்.
வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் என்பது பல்வேறு தாவரங்களின் கட்டமைப்பாகும். மரம், செடி, கொடி, மூலிகை தாவரங்களை வீட்டுக்கு அருகிலோ அல்லது வீட்டை சுற்றியோ வளர்ப்பதாகும். பொதுவாக தோட்டப் பயிர்களான கொக்கோ, காபி, மிளகு போன்றவை வீட்டுத் தோட்டங்களில் வளர்க்கப்படுகிறது. வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளின் முக்கிய நோக்கம் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான உணவு உற்பத்தியை பெருக்குவதாகும். வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் பல்வேறுபட்ட வேளாண் காடுகளின் பண்புகளை கொண்டதாகும். குறிப்பாக பல்வேறு வகையான விவசாய பயிர்கள் மற்றும் பல பயன் தரக்கூடிய மரம் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் சுற்றுப்புற சூழல் சீர்குலைவை தடுப்பதற்கு பெரிதும் உதவுகிறது. வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளில் காணப்படும் விவசாய தோட்டக்கலை பயிர்கள் மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட மரங்களின் இனங்கள் பசுமை மாறாத காடுகளில் காணப்படும் தாவரங்களை ஒத்து இருக்கும். வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளின் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? 3 முதல் 4 செங்குத்து அடுக்குகளாக வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் வகைப்படுத்தப்படுகிறது. பொதுவாக அனைத்து வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளிலும் தரையில் மூலிகை தாவரங்களும் மேல்புற மட்டங்களில் ஒரு மர அடுக்கு மற்றும் இடைநிலை அடுக்குகளாக தோட்டக்கலை மற்றும் மரப்பயிர்களை கொண்டிருக்கும். கீழ் அடுக்கை இரண்டாக பிரிக்கலாம். 1 மீட்டருக்கு குறைவாக உயரத்தில் இருக்கும் இடத்தில் வெவ்வேறு காய்கறி பயிர்கள் வளர்க்கப்படுகிறது. வாழை, பப்பாளி, மரவள்ளி போன்ற உணவுப் பயிர்கள் 1 முதல் 3 மீட்டர் உயரத்தில் இரண்டாவது அடுக்காக வளர்க்கப்படுகிறது. வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளில் மேல் மர அடுக்கை இரண்டாக பிரிக்கலாம். இதில் 25 மீட்டர் உயரத்தில் மேல் அடுக்காக தென்னை, தேக்கு, ரோஸ்வுட் போன்ற மரங்களை வளர்க்கலாம். 10 முதல் 20 மீட்டர் உயரத்தில் நடுத்தர அளவிலான மரங்களும், அடுத்து கீழ் 5 முதல் 10 மீட்டர் உயரத்தில் பழ மரங்களான கொய்யா, சப்போட்டா, நெல்லி, மாதுளை போன்றவற்றை வளர்க்கலாம். வீட்டு தோட்ட வேளாண் காடுகள் அதிக மழை பொழிவு உள்ள பகுதிகளான கேரளா, தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலங்களில் காணப்படுகிறது. இந்தியாவில் விவசாயிகள் வீட்டு தோட்ட வேளாண் காடுகள் 0.2 முதல் 0.5 ஹெக்டேர் நிலங்களில் வளர்த்து சொந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றனர். தமிழ்நாட்டில் வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் பற்றி சில விவரங்கள். தமிழ்நாட்டில் அதிக மழை பொழிவு பகுதியான கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரந்த அளவில் பல்வேறு வகையான வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் காணப்படுகிறது. இந்த பகுதிகளில் மிக முக்கியமாக பல வகையான மரங்கள், புதர் செடிகள், காய்கறி செடிகள், பழமரங்கள் மற்றும் சிறு தாவரங்கள் அடர்த்தியான மற்றும் வெளிப்படையான சீரற்ற முறையில் வளர்க்கப்படுகிறது. இந்த தோட்டத்தில் பல்வேறு வகையான கால்நடைகள், பசு, காளை, செம்மறியாடுகள், பன்றிகள் வளர்க்கப்படுகிறது. இங்கு களிமண் மற்றும் வண்டல் மண் அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த வீட்டு தோட்ட வேளாண் காடுகளில் நெல், மரவள்ளி கிழங்கு, தென்னை, மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், ஏலக்காய் மற்றும் காஃபி போன்றவை மிக முக்கிய பயிர்களாக வளர்க்கப்படுகிறது. இந்த வீட்டு தோட்ட வேளாண் காடுகளில் ரப்பர், புளி, புன்னை, காட்டுமரம் மற்றும் தென்னை அதிக அளவில் காணப்படுகிறது. இங்கு தென்னை மரங்களுடன் உணவு பயிர்கள், மலைத்தோட்ட பயிர்கள், மேய்ச்சல் நிலங்களும் காணப்படுகின்றன. வயல்களின் கரையோரங்களில் கட்டுமரம் நடவு செய்யப்படுகிறது. இந்த தோட்டத்தில் புன்னை, இலுப்பை, புங்கம் மற்றும் உணவுப் பயிர்களும் ஊடுபயிராக வளர்க்கப்படுகிறது. இந்த தோட்டங்கள் 0.75 முதல் 1.5 ஏக்கர் வரை வேறுபட்டு காணப்படுகிறது. தோட்டக்கலை பயிர்களான வாழை, பாக்கு, அன்னாசியும் பயிரிடப்படுகின்றன. இத்துடன் பீன்ஸ், வெண்டை, வெங்காயம் போன்ற காய்கறி பயிர்களும் பயிரிடப்படுகின்றது. இந்த பகுதிகளில் ரப்பர் மரம் பரவலாக தோட்டங்களில் பயிரிடப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழங்குடிகளின் வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளில் உள்ள மரங்களின் பன்முகத்தன்மை மற்றும் கிராமப்புற குடும்பங்களின் சமூக பொருளாதார நிலையினை பற்றி ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி 36 தாவர குடும்பங்களின் கீழ் 86 மரம் மற்றும் தோட்டக்கலை பயிர் இனங்கள் வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த தோட்டங்களில் பாக்கு, இலவம் பஞ்சு மரம், பலா, தென்னை, மா, ரப்பர், முந்திரி போன்றவை அதிக அளவில் பயிர் செய்யப்படுகிறது. இதில் மேல் அடுக்கு ரப்பர், இலவம் பஞ்சு மரம், நாட்டு இலவம் போன்ற மரங்கள் பயிர் செய்யப்படுகின்றது. அடுத்த அடுக்காக மா, தென்னை, கருவேப்பிலை போன்றவை பயிர் செய்யப்படுகின்றது. இந்த வீட்டு தோட்ட வேளாண் காடுகளில் பயிரிடப்படும் மா, பலா, தென்னை மரங்கள் அதிக லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கின்றது. இந்த தோட்டங்கள் அதிக அளவு உணவு உற்பத்தி மற்றும் பயிர்களின் பாதுகாப்பிற்கு பெரிதும் உதவுகிறது. இந்த தோட்டங்களின் மரங்கள் எரிபொருள், தீவனம் மற்றும் மருத்துவத்திற்காக பயன்படுவதால் இயற்கை காடுகள் மீது உள்ள அழுத்தத்தையும் குறைக்க உதவுகிறது. எனவே விவசாயிகளே, இப்பொழுது கேட்ட விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி வீட்டு தோட்ட வேளாண் காடுகளை உற்பத்தி செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.